ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி ரெசிபி பார்க்க போகிறோன்னா சிக்கன் பள்ளிப்பாளையம் பார்க்க போகிறோம். சிக்கன் பள்ளிப்பாளையம் செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. இது வந்து நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு பதமாக காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. சும்மா கடுகு கொஞ்சமாக மட்டும் போடுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது வரமிளகாய் மட்டும் போட்டுக்கலாம்ப்பா. வரமிளகாயும் வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. சும்மா இந்த வெங்காயத்தில் பிடிக்கிற மாதிரி சும்மா ஒரு நாலு உப்பு தூவிக்குவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் இந்த எண்ணெயில் பொரியும் போது நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு கிலோ சிக்கன் நீங்கள் எவ்வளோ மஞ்சத்தூள் போட்டிங்களோ அதுமாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். அடுத்து வந்து சிக்கன் எடுத்து கொட்டிக்கலாம்ப்பா. நான் அது வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப பெருசு பெருசாக பெரிய சைஸாக கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஒரு ஒரு பீஸும் ரெண்டு ரெண்டு சைஸாக அப்படியே கட் பண்ணேன். பள்ளிப்பாளையத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொடுசாக இருக்கணும். அது ஈரோடு பக்கம் அது மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. இங்கே இங்கே வந்து அது மாதிரி வெட்டி கொடுக்க மாட்டுறாங்கப்பா, கள்ளக்குறிச்சி பக்கம். கறி கொட்டி லைட்டாக ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே உப்பு மேலே தூவிக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து கறியில் பிடிக்கும். அளவாக கொஞ்சம் பார்த்து தூவுங்க, ரொம்ப உப்பும் போட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக வேணால் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். தூள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த டைமுக்கு வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்க, அது இருந்தால் கறி நல்லா ஏறும்.
இதில் வந்து தேங்காய் போட்டு செய்யணும். அது இன்னொரு நாளைக்கு நான் தேங்காய் போட்டு எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன். இதில் இப்போ வந்து பெப்பர் பொடி போட்டுக்கலாம்ப்பா. ஸ்பூனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பெப்பர் வந்து இது வந்து மிளகாக வாங்கி காய வச்சு நல்லா நைஸாக அடித்து வச்சுட்டுது. கடையில் வாங்கலை. கடையில் வாங்குறது ஒரு டேஸ்ட்டு, நம்ம வீட்டில் அடிச்சுக்கிறதுக்கு ஒரு டேஸ்ட்டு. இந்த மிளகுத்தூள் போட்டோம்னா நல்லா சளி சளி இருக்கிறவங்க இந்த பள்ளிப்பாளையம் செஞ்சு சாப்பிட்லாம். நான் எப்பயுமே சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னாவே சிக்கன் எடுத்துருவேன். சிக்கன் எடுத்து இதுமாதிரி பள்ளிப்பாளையம் செஞ்சு சாப்பிட்டா அந்த காரத்துக்கு இந்த மிளகா காரம், பெப்பர் தூள் காரம் எல்லாம் சளி அப்படியே அத்துக்கிட்டு வந்துடும். இதே வந்து நீங்கள் நாட்டுக்கோழிலையும் செய்யலாம். நாட்டுக்கோழி வந்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் இது மாதிரி செய்யலாம். தண்ணி வடித்து தண்ணி ஊற்றிடாதீங்க. கறி இது மாதிரி வணக்கிட்டு லாஸ்ட்டில் அந்த கோழி வேக வச்சு தண்ணி இது மாதிரி ஊற்றி பெப்பர் தூள், மிளகாத்தூள், உப்பு, காரம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக கொட்டிட்டு இது மாதிரி கிளறி விட்டு இதில் டேஸ்ட்டு பாருங்கள், காரம்லாம் சரியாகுதான்னு. காரம் பார்த்துட்டு நீங்கள் கிளறிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பெப்பர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. நான் எப்பவுமே பள்ளிபாளையத்துக்கு பெப்பர் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். நீங்கள் வேணுன்னா மா கொஞ்சமாக போட்டுக்கலாம், பெப்பர் பிடிக்காதவங்க இருந்தால்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் பாருங்கப்பா, தண்ணியாட்டம் இருந்தது நல்லா வெந்து போய் அப்படி நல்லா திக்னஸ் இருக்குது பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா இந்த இந்த கிரேவி மாடலே போதும் அப்படின்னா இதோட விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த சிக்கனில் வந்து வேறு மாடல் செய்ய போகிறேன், அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து இதிலே வெந் வெந்ததுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், கறி எடுத்து ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்கள். வெந்துருச்சு அப்படின்னா இந்த பதத்தில் இறக்கிடலாம். இல்லை வேகலை அப்படின்னா இந்த தண்ணியிலே வேகட்டும். உங்களுக்கு வந்து கிரேவியாட்டம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு காரம் போட்டுக்கோங்க. பெப்பர் வேணாலும் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க, உப்பு இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. அவ்வளோதான். கறி வெந்துருச்சியா பார்க்கலாங்களா? கறி வந்து அரை வேக்காடு தான் இப்போ வெந்துருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். எனக்கு வந்து கிரேவி வேணுன்றதால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். எனக்கு வந்து இதிலே காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணி கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு காரம் வேணுன்னா நான் போட்டுக்குவேன். நீங்களும் அதுமாரி செஞ்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி கொஞ்சம் சுண்டுற வரலையும் அது மாட்டும் கொதிக்கட்டும். கறியும் வெந்து போயிடும், தண்ணியும் கொஞ்சம் சுண்டி போய் கொஞ்சம் நல்லா திக்னஸாக கிடச்சி பாருங்கள். தண்ணியாக இருக்குதுங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்கள், நல்லா திக்னஸ் கிடைக்கும். இதில் வந்து நான் வந்து உப்பு காரம்லாம் போட்டு பார்த்துட்டேன். நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துட்டு உப்பு வேணுனாலும் காரம் வேணாலும் போட்டுக்கோங்கப்பா. எனக்கு சரியாக இருக்குது.
நீங்கள் வந்து ஈரோடு, சேலம் இந்த மாதிரிலாம் கோ கோபிச்செட்டிப்பாளையம் இந்த மாதிரி பக்கம்லாம் இருக்கிற மாதிரினா பள்ளிப்பாளையம்னு கேட்டாவே பொடுசு பொடுசாக கட் கட் பண்ணி கொடுப்பாங்க. பள்ளிப்பாளையம்னு சொ சைஸ் என்னன்னு கேட்பாங்க. பள்ளிப்பாளையம்னு சொன்னாவே அது சைஸ் மாரி கொடுப்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் என்னன்னு தெரியும், பள்ளிப்பாளையம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது இந்த பக்கம். தண்ணி சுண்ட சுண்ட பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா திக்னஸாக வந்துட்டுருக்கு. நல்லாயிருக்கும், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதிலே பள்ளிப்பாளையத்துக்கு வந்து தேங்காய் போடுவாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் போட்டோம்னா அது இந்த இந்த கறி டேஸ்ட்டு வராது. இது வந்து உப்பு கறின்னு சொல்லுவாங்க, பள்ளிப்பாளையம்னு சொல்லுவாங்க. தேங்காய் போட்டால் தான் பள்ளிப்பாளையம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தேங்காய் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னாலும் இது பள்ளிப்பாளையம் தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் கடையில் டேஸ்ட் இது சூப்பராக இருக்கும். நல்ல சளிலாம் அப்படியே நெஞ்சு சளியாக இருந்தாலும் எந்த சளியாக இருந்தாலும் கரைஞ்சிக்கிட்டு வந்துடும். சளிக்கு நல்ல மருந்துன்னு கூட சொல்லலாம் இந்த பள்ளிப்பாளையம் டேஸ்ட். அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்கும்போதே. அவ்வளோதான்ப்பா, இது வந்து போதும். நல்லா கறி பீஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வந்து இந்த தண்ணி எப்படி விட்டுங்க, இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டாலுமே இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இந்த சொன்னேனே, சிக்கன் கிரேவி வந்து வேறு மாதிரி செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன், பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். அதனால் வந்து எனக்கு போதும், இந்த போதும். இந்த ஸ்டைலில் நான் எப்படி சிக்கன் கிரேவி இன்றைக்கி செய்கிறேன்னு அந்த செஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். அது வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்கல, பள்ளிப்பாளையம் மட்டும் தான் வீடியோ எடுக்கிறேன். அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா இன்றைக்கி பாப்பா இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, எப்போ வேணாலும் அழுவாங்க. அழுவு குழந்தைங்க அழுவுற சத்தம் கேட்கக்கூடாது. அதனால் நான் தனியாக இருக்கும்போது ஒரு அரை கிலோ எடுத்து செஞ்சு காட்டுறேன். அது வந்து நானாகவே நானாகவே ப்ரிப்பேர் பண்ணது. இப்படி செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படின்ட்டு நானே செஞ்சு பார்த்தேன் ஒரு நாள். சிக்கன் வேஸ்ட்டானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனால் சூப்பராக இருந்தது. செட்டிநாடு கிரேவி விட சூப்பர் டேஸ்ட் அது. கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு வீடியோ வரும். இப்போதைக்கு நம்ம சிக்கன் பள்ளிப்பாளையம் மட்டும் செஞ்சு சாப்பிட்லாம்ப்பா. ஓகே, அவ்வளோதான். நல்லா பாருங்கள், தன் தண்ணியாட்டம் இல்லாமல் நல்லா கிரேவியாக இருந்தது பார்த்தீங்களா. பெப்பர் வேணால் போட்டுக்கோங்க. நீங்கள் சளி இருக்குது உங்களுக்கு, குழந்தைங்களுக்கு சளி இருக்குதுன்னா பெப்பர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இதில் பெப்பர், காரம், உப்பு எல்லாமே போதும். கரெக்டாக இருக்குது. சாப்பாட்டுக்கு தேவையானது கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் அளவாக பார்த்து போட்டுக்கோங்க, அதிகமாக போயிட போது சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சங்கடமாயிரும். இதே பார்த்திங்கன்னா இட்லி தோசை செம்ம டேஸ்ட்டு வரும் இட்லி தோசைக்கெலாம். ஓகேப்பா, அவ்வளோதான். பாய்.